என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் வாக்களித்த விண்ணக நகரத்தின் பெருமகிழ்விற்காய் நன்றியப்பா. உமது சிறு மந்தையாகிய நானும் எமது குடும்பத்தாரும் உயிர்ப்பின் பேராற்றலால் எமக்கு முன் சென்ற நல்லாயனாம் எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும் பின்பற்றி விண்ணக வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் வாக்களித்த விண்ணக நகரத்தின் பெருமகிழ்விற்காய் நன்றியப்பா. உமது சிறு மந்தையாகிய நானும் எமது குடும்பத்தாரும் உயிர்ப்பின் பேராற்றலால் எமக்கு முன் சென்ற நல்லாயனாம் எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும் பின்பற்றி விண்ணக வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் வாக்களித்த விண்ணக நகரத்தின் பெருமகிழ்விற்காய் நன்றியப்பா. உமது சிறு மந்தையாகிய நானும் எமது குடும்பத்தாரும் உயிர்ப்பின் பேராற்றலால் எமக்கு முன் சென்ற நல்லாயனாம் எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும் பின்பற்றி விண்ணக வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் வாக்களித்த விண்ணக நகரத்தின் பெருமகிழ்விற்காய் நன்றியப்பா. உமது சிறு மந்தையாகிய நானும் எமது குடும்பத்தாரும் உயிர்ப்பின் பேராற்றலால் எமக்கு முன் சென்ற நல்லாயனாம் எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும் பின்பற்றி விண்ணக வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் வாக்களித்த விண்ணக நகரத்தின் பெருமகிழ்விற்காய் நன்றியப்பா. உமது சிறு மந்தையாகிய நானும் எமது குடும்பத்தாரும் உயிர்ப்பின் பேராற்றலால் எமக்கு முன் சென்ற நல்லாயனாம் எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும் பின்பற்றி விண்ணக வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.